நம்ம இந்த வீடியோவில் லிங்க்டின் மூலியமாக எப்படி வேலை தேடணும்னு பார்க்கலாம். இன்றைக்கி தான் பண்ண போகிறோம். இப்போது எல்லாருமே லிங்க்டின் நல்லா தெரியும் ஏற்கனவே நான் நினைக்கிறேன். லிங்க்டின் ஒரு ஆன்லைன் நெட்வொர்க்கிங் பிளாட்ஃபார்ம். நிறைய பேர் இதில் தான் நிறைய போஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அவங்க ப்ரொஃபஷனல் ஜேர்னி பற்றி நிறைய பேர் போஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இதுலேயே நிறைய நெட்வொர்க் க்ரியேட் பண்ணலாம். நெட்வொர்க்னால் உங்களோட தெரிஞ்ச ஆளுங்க, அந்த மாதிரி நீங்கள் வேலை செய்கிற கம்பெனி, நீங்கள் போகிற ஸ்கூலெல்லாம் எல்லாமே ஒரே இடத்துலேயே இருக்கும். அதே மாதிரி ஜாப்ஸ் தான் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ என்ன பண்ணுறேன், எதுக்கு பண்ணுறேன், இந்த ஜாப்ஸ் எப்படி சர்ச் பண்ணணும் தான் பார்க்குறதுக்கு பண்ணுறேன். இந்த மெசேஜிங் டூல் நான் நிறைய வாட்டி யூஸ் பண்ணுவேன். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் நிறைய நிறைய பேருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன். அது மூலியமாக நீங்கள் நெட்வொர்க்கிங் எல்லாம் பண்ணலாம். நான் தினமும் லிங்க்டின் யூஸ் பண்ணுறேன். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஜாப் சர்ச் தான் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு வேளை கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிங்க இருந்தீங்கன்னா சும்மா நம்ம சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு போடலாம். சாஃப்ட்வேர் இன்ஜினியர், இது ஒரு ஜாப் சர்ச் பண்ணுறோம். இந்த சர்ச் பாரில் ஓகேன்னு கொடுத்துட்டீங்கன்னா இங்கே ஜாப்ஸுக்கு டேப் போகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய நிறைய வேலை இருக்குல்ல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜாப்ஸ்லாம் இருக்குது. சரிங்களா? அப்புறம் சும்மா ஸ்க்ரோல் பண்ண நிறைய இருக்குது. உங்களோட குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் அந்த மாதிரி ஜாப்ஸ் எல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்தியா சும்மா சரி சென்னை போடுறேன், சென்னை தமிழ்நாடு, இது ஃபில்டர் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த டேட் போஸ்ட் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். இது சரி பாஸ்ட் 24 ஹவர்ஸ் இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. நியூ இயர்க்கு கூட போஸ்ட் பண்ணுறாங்க. சரி, சென்னை தமிழ்நாடு சர்ச் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு AKS Pro Talent, no SQLO Python developer அந்த மாதிரி தராங்க. பேபால் கூட ஹையர் பண்ணுறாங்க இப்போது. அதே மாதிரி நீங்கள் பாஸ்ட் வீக் போடலாம், பாஸ்ட் மந்த் போடலாம். ஆனால் நான் நிறைய வாட்டி பாஸ்ட் 24 ஹவர்ஸ் போடுறேன். ஏன்னா அப்போ தான் இதெல்லாம் புது ஜாப். இப்போ 5 ஹவர்ஸ் தான், 6 ஹவர்ஸ் தான். அதே மாதிரி ஒரு ஒரு ஜாபுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸி அப்ளைன்னு ஒரு இது இருக்குது. ஈஸி அப்ளைனா இதுதான், நீங்கள் ஃபில்டர் பண்ணலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. நான் சும்மா அப்ளை பண்ணுறேன் இந்த ஜாபுக்கு. சரிங்களா? உங்கள் நேம், ஃபோன் நம்பர் அந்த மாதிரி ரெஸ்யூமே அப்லோட் பண்ணலாம். இங்கே வந்து ரெஸ்யூமே அப்லோட் பண்ணலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் கொடுத்துட்டு, சரி இது ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது எல்லாமே, எனக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் தெரியாது. இப்போ பார்க்கலாம் MPC. சரி, இதுவே என்ன பார்க்கலாம். ஈஸி அப்ளை ரொம்ப ஈஸியாக அப்ளை பண்ணுறதுக்கு இதெல்லாம். சரிங்களா?
அப்புறம் நீங்கள் ஒரு ஒரு வாட்டி இல்லை, உங்களுக்கு தேவைப்பட்ட கம்பெனி நம்ம சும்மா ஜொமேட்டோன்னு போடலாம். ஜொமேட்டோன்னு போயிட்டு பிறகு சரிங்க, நம்ம இன்னொரு வாட்டி ஹோம் பேஜுக்கு போயிட்டு ஜொமேட்டோன்னு டைப் பண்ணலாம். ஜொமேட்டோ. இப்போ உங்களுக்கு ஜொமேட்டோவில் வேலை தேடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜொமேட்டோ அந்த கம்பெனி பேர் டைப் பண்ணிட்டு பீப்புளுக்கு போகலாம். பீப்புள். சரி, இப்போ இந்த ஜொமேட்டோவில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே அவங்களோட பேர் இங்கே இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எதுனா ஒரு ரோல், அதே மாதிரி இங்கே ஆல் ஃபில்டர்ஸுக்கு போனால் நீங்கள் போன ஸ்கூலுக்கு, இங்கே போன லொக்கேஷன் எல்லாமே ஃபில்டர் பண்ணலாம். நான் என்ன பண்ணேன்னா, நான் நிறைய வாட்டி நான் இங்கே டியூக் யூனிவர்சிட்டிக்கு போயிருக்கேன், இன்னும் போய் தான் இருக்கேன். அதனால நான் நிறைய வாட்டி டியூக் யூனிவர்சிட்டி போட்டு ஃபில்டர் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே எல்லாருமே ஜொமேட்டோவில் வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி டியூக் யூனிவர்சிட்டிக்கு போய் படித்தாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணலான்னா, நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பலாம். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் அனுப்புறதுக்கு ரொம்ப ஈஸி. அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இது பாருங்களேன், சும்மா அவங்களுக்கு மெசேஜ் மட்டும் அனுப்பலாம். நீங்கள் ChatGPT use பண்ணி கூட ஒரு நல்ல மெசேஜ் அனுப்பலாம். அதை அனுப்பிட்ட பிறகு அப்புறம் அவங்க நிறைய வாட்டி ரிப்ளை பண்ணுவாங்க. நான் இது தினமும் லிங்க்டின் யூஸ் பண்ணுறேன், தினமும் நிறைய பேர்கிட்ட பேசுகிறேன். வேலை வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது லிங்க்டின்ல. அதே மாதிரி நீங்கள் எந்த ஜாப் வேணாலும் நீங்கள் சும்மா இங்கே வந்து சர்ச் பண்ணலாம். சரிங்களா? ஃபைனான்ஸ்ன்னு போடலாம், ஃபைனான்ஸ் ஜாப்ஸ் அப்படின்னு. சரிங்களா? ஜாப்ஸ் இப்போது chennai தமிழ்நாடு இது பாரு. இப்போ ஃபைனான்ஸில் எதுனா ஜாப் இருந்துச்சுன்னா இங்கே வந்து சும்மா டைப் பண்ணி பார்க்கலாம். நிறைய ஜாப்ஸ் இருக்குது. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் நீங்கள் இன்டர்ன்ஷிப் பண்ணலாம். இன்டர்ன்ஷிப்னா ஒரு 2-3 மாதம் பண்ணுற மாதிரி வேலை சும்மா கற்றுக்கிறதுக்கு என்ட்ரி லெவல் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். ரிமோட்னா நீங்கள் வீட்லேயே ஒர்க் பண்ணுற மாதிரி அப்படி கூட நிறைய ஃபில்டர் இருக்குது. அதே மாதிரி 24 hours date posted past 24 hours அப்படி போட்டிங்கன்னா 19 ஜாப் போஸ்ட் ஆகிருக்கு ஃபைனான்ஸ்ன்னு ஒரு இதில். இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் அனலிஸ்ட். சரிங்களா? இப்படி தான் நான் நிறைய வாட்டி யூஸ் பண்ணுவேன். நீங்கள் கூட யூஸ் பண்ணி எதுனா எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். எதுனா கமெண்ட்டில் கூட இன்னும் கொஞ்சம் எதுனா பார்க்கணுன்னா எங்களுக்கு சொல்லுங்கள்.